பதிமூணு ஆண்டுகள் கழிச்சு பதினாலு ஆண்டுல பயணித்துக்கிட்டு இருக்கோம். நம்ம அரசியல் பயணத்துல மிக முக்கியமான ஒரு காலகட்டத்தில் நிற்கிறோம் இந்த தேர்தல். அப்ப அந்த இடத்துல இதெல்லாம் பேசி சரி பண்ணிக்கலைன்னா பயனற்றது. இது எதுக்கு இந்த வேலை நடக்குதுன்னா, விதைச்சாச்சு, அறுவடை செஞ்சாச்சு, அந்த நெல்லை அப்படியே குமிச்சு போராக்குறது இல்லை, தூற்றும். அப்படி பொட்டியில வச்சு, விவசாய குடும்பத்தில் பிறந்தவன் தெரியும், நாங்கள் அப்படியே தள்ளி விடுவோம், காற்று இழுத்துக்கிட்டு போகும், அதை சுலகு வச்சு அப்படியே வீசுவோம். அது வீசும்போது மணிகள் தங்கும், பதர்கள் பறக்கும். இப்ப எது பதறு எது மணின்னு அந்த தூற்றி எடுக்கிற பணி தான் இப்ப இந்த கூட்டத்தில் நடக்குது. இப்ப இதில் நடக்குது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். நான் பலமுறை சொல்லியிருக்கேன், நான் பதர்களுக்குள் நெல்மணி, நல்ல நெல்மணியை தேட வந்தவன் அல்ல. நானே உழுது விதைச்சு அறுவடை செஞ்சு நல்ல மணிகளை பொறுக்கி எடுக்க வந்தவன். இப்ப தெரியும், இந்த காலகட்டத்துல தான் பதர் எது மணி எதுன்னு தெரியும். உங்க நல்ல கொஞ்சம் பேரிடர் வருகிற காலங்களில், இக்கட்டான காலங்களில், துன்பதுயரங்கள் துரத்தி அடிக்கிற காலங்களில் தான் எவன் உண்மையான போராளி எவன் துரோகி என்பது தெரிய வரும். சாலையில போகும்போது சாலையில போகும்போது இவரே போக்குவரத்து காவலராயிடுவார். அவன் சாலையில இருமருங்கு யார் வர்றது, யாருப்பா இவ்வளவு இவ்வளவு பேர் என்னப்பா இப்படி, இவன் பைய ஒழுக்கமா வச்சுட்டு போனாலே போதும். அவன் பிள்ளைய குட்டி கூட்டிக்கிட்டு மனைவியை கூட்டிக்கிட்டு இருசக்கரத்துல வந்துகிட்டு இருக்கான். அவனை போய் இப்படி போ இப்படி போகணும், யாரோ என்ன பண்ண, அவன் பதறி போய் விபத்தானான்னா பின்னாடி வர்ற வண்டி என் வண்டி என்னைய பிடிச்சிப்பான். நான் பாட்டுக்கு வருவேங்க, அவன் பாட்டுக்கு போக வேண்டியதானுங்க. இவன் இங்க போ இங்க போ இங்க போ, தள்ளு தள்ளு. அவன் எல்லாரும் அங்கிருந்து கடையில் இருந்தா யாரா வர்றான்னு சீனா. இப்பவே இந்த அலப்பறையா இருக்கு. இது முதலமைச்சரானா என்ன ஆகும்? எனக்கு பத்து ஓட்டு இருக்குன்னா அதுல ஒத்த ஓட்டாக்கி ஒன்பது ஓட்டை ஊராணி போட விட்டு போயிடும். இது இது இங்கிருந்து பின்னாடி அவனை சத்தம் போடுப்பான். அவன் அவன் அந்த வண்டியில் இருக்க கர்மந்திர யாருப்பா அவன் என்னைக்கு போடுப்பான், இந்த தண்டனை தண்டனை அதுக்குள்ள நீ என்னை வரவேற்கிறதுக்கு எதுக்கு ஊர்வலமா கூட்டி போற? நீ கூட்ட மேடைக்கு நின்று நான் வந்துருவேன். அப்படி இருசக்கரத்தை வச்சுக்கிட்டு மெதுவா நான் நமிதா நயன்தாரா மாதிரி எல்லாரும் என்னை பார்க்கணுங்கிற மாதிரி இவங்க முன்னாடி அந்த வெளிச்சத்தை வெளிச்சத்தை போடுங்கன்னா எல்லாரும் பார்க்கட்டுமே. டேய், அது எம்ஜிஆர் ஜெயலலிதாவோட அந்த அரசியலை முடிங்கடா. என்ன ஏன்டா லைட் லைட் போட்டாலும் இருட்டா தாண்டா இருப்பேன். அதை போய் என்ன பொண்ணு என்ன பொண்ணு ஏப்பா இதெல்லாம் மாத்திக்கிறணும்பா. இன்னும் அண்ணனை அப்படியே வச்சு பண்ணாதேப்பா. ஐயோ, குழந்தைகள்கிட்ட ஒரு பொம்மையை கொடுத்தா கூட பொறுப்பா அப்படி பிடிச்சி விளையாடு. ஆனா இந்த பொம்மையை நீங்க பிடிக்கிற புடி இருக்க, ஒரு அளவில்லாத புடி பிடிச்சி நசுக்கி பார்த்து விளையாடுங்க. அதெல்லாம் தவிர்த்து இந்த ஒழுங்கீனங்கள் உங்கள் வாழ்நாளில் இனி நாம் தமிழர் கட்சியில் தமிழ்நாட்டில் எந்த ஓரத்திலும் இருக்கக்கூடாது. இந்த அங்க என்ன புதுசா வந்தாங்க கற்பிச்சிருவன் செய்யாத தம்பி. இது ரொம்ப முக்கியமானது, கத்துக்கிறங்க. நீ வந்து ஒவ்வொரு தடவையும் பேச முடியாது. இப்ப போர்க்களத்துக்கு இப்ப பாருங்க, அண்ணன் வந்து அமைப்பை கட்ட சொன்னேன். ஒரு வாக்ககம், ஒரு கிளை என்று பல இடங்கள் நடந்துச்சு, பல இடங்கள் நடக்கலை. இப்ப அதை பத்தி பேச நேரம் இல்லை. போர் வந்துருச்சு. பயிற்சி எடுக்கவோ ஆயுதங்களை பல வளர்க்கவோ தீட்டவோ கிடையாது. இருக்கிற மொட்டக்கத்தினால் எடுத்துக்கிட்டு அஞ்சு பேர்னாலும் களத்துல வாங்கி வெட்ட வேண்டியதுதான். இப்ப வேற வழி கிடையாது. அதனால என் அருமை தம்பி தங்கைகள், என் உடன் பிறந்தார்கள், நீ என்ன பொறுப்புல இருந்தா இல்ல, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஆனால் வேலை செய்யணும். இந்த தேர்தலில் வேலை செய்யணும். எப்படி செய்யணும்? வெறி கொண்டு செய்யணும். ஒரு கோட்பாடு என்ன? வெறி கொண்டு செல்லுங்கள், வெற்றி கண்டு நில்லுங்கள். இந்த முழக்கத்தை திருப்பி திருப்பி சொல்றேன். நீ இந்த வாட்டி எந்த தப்பிக்க முடியாது. தலைமையில செயற்களம்னு ஒண்ணு இருக்குது. அது சிற்றரும்புன்னு ஒரு படைப்பிரிவு, தேனீக்கள்னு ஒரு படைப்பிரிவு, ஓயாத அலைகள்னு படைப்பிரிவு, உன்னைய கவனிக்க ஒரு படைப்பிரிவு இருக்கு. பிக் பாஸ் மாதிரி. ஒவ்வொரு தொகுதியில நாற்பது வேட்பாளர் கூட நாற்பது பேர் கூட எவன் ஈடுபாட்டோடு அந்த இருபத்தஞ்சு நாள் முப்பது நாளும் அயராது தளர்வின்றி சோர்வின்றி களத்திலே கொடியை பிடித்து துண்டறிக்கை கொடுத்து வாக்கு சேகரிக்கிறான்ங்கிற கணக்கு என் கையில இருக்கும். நீ தப்பிக்கவே முடியாது. தலையை காட்டிட்டு வந்து காலையில தலையை காட்டிட்டு போயிட்டாருன்னு எனக்கு வந்துடும். நீ அட்டண்டன்ஸ் போட்டு எஸ்கேப் ஆக முடியாது தம்பி. இது காலேஜில் கட்டடிச்சுட்டு போறதுக்கு நான் கவனிச்சுட்டே இருப்பேன். அதுல அயராது முழு ஈடுபாட்டோடு வேட்பாளர்களோடு நின்று வாக்கு சேகரித்து உழைக்கிறவனே ஆகச் சிறந்த வீரனாக கருதி அவனுக்குத்தான் கட்சியிலே மாவட்ட பொறுப்பு, மாநில பொறுப்பு, தொகுதி பொறுப்பு தரப்படும். அவன் சின்னவனா இருக்கான், பெரியவனா இருக்கான், நேற்று சேர்ந்தவனா இருக்கான், காலையிலே வந்து உறுப்பினர் அதை பத்தி கவலைப்படல. அதை கவனத்தில் வச்சு வேலை செய்யணும். இது எப்படி சீமானுக்கு தெரியும்? நீ வேலை செய்ய தெரியுதா இல்லையான்னு நான் பார்க்கிறேன். தம்பி நான் டக்குன்னு எடுத்து போடுவேன். தம்பி நீ தானே அட்டண்டன்ஸ் போட்டு போட்டு போனாலும் ஒரு நாள் வந்து அதுக்கப்புறம் வரல, நானே கேட்பேன். தப்பிக்கவே முடியாது. ஈடுபாட்டோட வேலை செய்யுங்க. நூறு பேர் தான் இருக்கீங்களா? நூறு பேரும் போங்க. அதை விட நீங்க ஆகச்சிறந்த ஒரு பணியை முன்னெடுக்கிறீங்க. நம்ம வீட்டில் நம்ம குடும்பத்தில் இருக்க பெண்கள் காலையில ரெண்டு மணி நேரம் வெயில் வர்றதுக்கு முன்னாடி, காலையில வேலை இருக்கு, பிள்ளைகளை பார்க்கணும். மாலையில ஒரு ஒரு மணி நேரம் வேட்பாளருக்கு பக்கத்தில் இருக்க தெருவில், அவங்க தெருவில் அல்ல ரெண்டு தெரு அக்கம் பக்கத்தில் இருக்க தெருக்களுக்கு வாக்கு கேட்கிற வேட்பாளர் வரும்போது கூட நம் குடும்பத்து பெண்களை, அம்மாவை, பாட்டியை, தங்கையை, அக்காவை, மனைவியை, பிள்ளைகளை, சிறு பிள்ளைகளை நீங்க பயன்படுத்த வேணாம். துண்டறிக்கை கொடுக்காதுங்க. ஆனா கூட கூட்டிட்டு போங்க, அவங்க போய் துண்டறிக்கை கொடுக்க வேணாம். அதை தேர்தல் ஆணையம் குற்றம்னு கருதி செய்ய வைக்காதீங்க. வெறும் ஆம்பளை பசங்களா நின்று ஒரு பெண் வேட்பாளர் நிற்கும் போது ஒரு ரெண்டு பெண் வே பெண் பெண்கள் தான் கூட போறாங்க. அப்ப அவங்களுக்கு எவ்வளவு அச்சமா இருக்கும், எவ்வளவு இதா இருக்கும், எவ்வளவு இது இருக்கும். அவங்களுக்கு சுதந்திரமா அவங்க இயங்க முடியாது. இருபது பெண்கள் நம்ம நிறுத்துறோம், உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அவங்களுக்கு ஒரு தேவைன்னா கூட இப்ப சொந்த தம்பியா இருந்தாலும் சொல்ல முடியாது, அண்ணனா இருந்தாலும் சொல்ல முடியாது, மகனா இருந்தாலும் சொல்ல முடியாது. ஒரு பெண்ணா இருந்தா அவங்க பேசிக்கொள்ள முடியும். இதெல்லாம் கவனத்தில் வச்சு செய்யும். இளநீர் வச்சுக்கிறோங்க, மோர் அடிச்சு குடுவையில் அதை குடத்துல வச்சுக்கிறோங்க, தண்ணீர் எலுமிச்சம்பழம் போட்டு சிறு உப்பு கொஞ்சம் உப்பு சர்க்கரை போட்டு வச்சுக்கிறோங்க. வெயில் நேரத்தில் போகும்போது அடிக்கடி அதை பருக சொல்லுங்க, பருகிக்கிறங்க, பாதுகாப்பாக இருங்க. தொப்பி அணிந்து கொள்ளுங்க, தொப்பியில நம்ம சின்னத்தை அணிந்து கொள்ளுங்க, கவனமா இருங்க, விட்டுறாதீங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், இது தேர்தல் களம் அல்ல, புரட்சிகர அரசியல் மாறுதலுக்கான போர்க்களம் என்பதை என் உடன் பிறந்தார்கள் என்ன வைத்துக்கொண்டு மறந்துடாதீங்க. கட்டாயமாக நம் குடும்பத்து பெண்களை பங்கேற்க. இப்ப நான் என் மனைவியை கட்டாயம் பங்கு. தென் சென்னையில அம்மாவுக்கு அருகில் இருக்க வேளச்சேரி, சோழிங்கநல்லூர் இந்த பகுதியிலேயாவது போய் நீ அம்மாவுக்கு ஆதரவா வேலை செய்யுங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்படி நீங்களும் சொல்லுங்க. இப்ப எங்க அம்மா இருக்காங்களா, சிவகங்கை தொகுதியில யார் நிக்கிறா, யாரு அந்த அந்த தங்கச்சிக்கு போய் இளையாங்குடிக்கு வருதா அந்த தங்கச்சி வேலை போய் வாக்கு கேளுங்கம்மா, கேளுங்கன்னு சொல்லுவேன். தயவு செய்து செய்யுங்க. அங்க வந்து வாரிசு அரசியல் மனைவியை கொண்டு வர்றார், மகனை சொல்லிட்டு போடா, அவன் சொல்லிட்டு போட்டோம், உனக்கு என்ன, செய், வேலை செய், விட்டுறாது.
கோபத்தில் அரசியலுக்கு வந்தவன் அல்ல, சோகத்தில் வந்தவன். என் மக்களுக்கு இப்படி நடக்கலாமா, ஏன் இப்படி போயிட்டே இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வியுடன் வந்தவன் நான். இதுல இதுக்கப்புறம் என்ன நடக்கும், இப்படி போனா எது என்ன ஆகும் என்பதை பற்றி எல்லாம் யோசிக்காமல் நான் இங்கே வந்திருக்கிறேன். முதல் ஒரு கேள்வி என்னை எல்லாரும் கேட்கிறாங்க, என்னுடைய கட்சிக்காரர்களை கூட கேட்கிறாங்க, நீங்க சினிமாவில் நடிக்க போறீங்களே, அப்ப முழு நேர அரசியல்வாதி இல்லைன்னு மற்றவங்க எல்லாம் சொல்றாங்களேன்னு. முழு நேர அரசியல்வாதி என்பவர் யார்? நான் இன் விருமையில போட்டு பேசிட்டேன்னு யாராவது தப்பா பேசிடக்கூடாது. ஒருவனும் கிடையாது என்பதுதான் உண்மை.
முழு நேர அப்பனும் கிடையாது, முழு நேர கணவனும் கிடையாது, முழு நேர பிள்ளையும் கிடையாது. அவன் அவனுக்கு எட்டு மணி நேரம் தூங்கி ஆகணும், எட்டு மணி நேரம் வேலைக்கு போய் ஆகணும், நாலு மணி நேரம் வீட்டில் இருக்காங்க. அப்ப முழு நேர அரசியல்வாதி என்பது யார் என்று எனக்கு சொல்லுங்கள். நான் எதற்காக சினிமாவில் நடிக்கிறேன் என்பதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். என்னை இத்தனை வருடமாக இந்த வீடு, இன்னொரு வீடு, காரு வசதி எல்லாம் கொடுத்து வைத்திருக்கிறீர்கள். நான் எதற்கு அரசியலுக்கு வர வேண்டும்? வந்தேன் என்றால் அதற்கு ஒரே காரணம் உங்கள் அன்புக்கு கைமாறு நான் இன்னும் செய்யவில்லை என்பதுதான். நான் வரி கட்டிட்டேன், சினிமாவில் நடிச்சிட்டேன், நீங்க கேட்ட டான்ஸ் எல்லாம் ஆடி காட்டிட்டேன், எனக்கு என்ன தெரியுமோ அதெல்லாம் செஞ்சு காட்டிட்டேன், ஆக என் கடமை முடிஞ்சதுன்னு நான் போக முடியாது. ஏனென்றால் நீங்கள் கொடுத்த அன்பு இன்னும் அப்படியே பாக்கி இருக்கு. அதுக்கு வட்டி கூட கொடுக்கல நான். அதற்காகத்தான் நான் அரசியலில் வந்தேன். ஏன் முழு நேர அரசியலில் வரவில்லை என்று கேட்பவர்களுக்கு ஒன்று சொல்லுகிறேன். இந்த நிஜத்தை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இங்கே நடக்கும் இந்த கூட்டம், இங்கே இதற்கு பிறகு கிடைக்க போகும் சிற்றுண்டி, இந்த கொடி, இந்த மேடை எல்லாமே நான் சம்பாதிச்சு வந்த காசுல இருந்து பண்ணது. இது என்ன இவ்வளவு திமிரா பேசுறாரு? இந்த திமிரெல்லாம் எனக்கு பெரியார்கிட்ட இருந்து வந்தது. பெரியார்கிட்ட இதே மாதிரி கணக்கு கேட்ட போது, டேய் இன்னொருத்த காசை எடுத்து செலவு பண்றவன் தாண்டா கனவு கணக்கு கொடுக்கணும், அல்வா இவ்வளவு சாப்பிட்டேன், சிகரெட் இவ்வளவு பிடிச்சேங்கிற கணக்கெல்லாம் அவன் தான் கொடுக்கணும், இது ஏன் காசு அப்படின்னாரு. அதைத்தான் நான் சொல்லுகிறேன். இதையே தான் என்னுடைய கட்சிக்காரர்களும் சொல்ல வேண்டும். இது ஏன் காசை நான் பண்றேன்னு. ஏன்னா இந்த பொய்யெல்லாம் இனிமே சொல்லிட்டு இருக்க முடியாது. நம்மளுடைய எலெக்ஷன் கமிஷன் சொல்றாங்க, ஒரு ஆள், ஒரு வேட்பாளர் தொண்ணூத்தஞ்சு லட்சம் ரூபா செலவு பண்ணலாம் அப்படின்னு. எங்க சொல்லுங்க, தொண்ணூத்தஞ்சு லட்சம் ரூபா மட்டும் செலவு பண்ணா என்ன ஆகும்? கோவை தெற்கு தான் ஆகும். இப்ப என்ன சொல்றீங்க, நீங்களே கிண்டல் அடிக்கிறீங்களே? ஆமா, நான் வந்து கோவையில் தோற்றேன் என்பது ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டு ஓட்டுகள் அல்ல. என்னுடைய தோல்வியாக நான் கருதுவது எது என்பதை சொல்லுகிறேன். அதுதான் நமது தோல்வியும். தொள்ளாயிரம் பேர் ஓட்டு போடலாங்க, ஐ மீன் தொண்ணூறாயிரம் பேர் ஓட்டு போடலாங்க. தொண்ணூறாயிரம் பேர் அந்த இடத்துல ஓட்டு போடல. இன்னும் சொல்ல போனா இந்தியாவிலேயே நாற்பது பர்சன்ட் ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க. அவங்கெல்லாம் ஓட்டு போட்டாங்கன்னா எல்லாம் சரியாயிடும். நீங்க என்ன கேள்வி கேட்கறத விட்டுட்டு அவங்கள கேள்வி கேளுங்க. முழு நேர அரசியல்வாதி யாருன்னு என்ன கேட்கறீங்களே, நீங்க முழு நேரம் என்ன? முழு நேர குடிமகன் கூட இல்ல, நாற்பது பர்சன்ட் ஓட்டு போடாம வீட்டுல உட்காந்துருக்கீங்க.
அப்ப தொண்ணூத்தஞ்சு லட்சம் ரூபாய் மட்டுமே செலவு பண்ணக்கூடிய ஒரு நேர்மையானவன் ஜெயிக்கவே முடியாது. அதுக்கு காரணம் நீங்க தானே. உங்க மேல குத்தத்தை போட்டுட்டு நான் அதோட நிறுத்திக்கிறதா இல்லை. என்ன அரசியலுக்கு வர வைக்கிறது ரொம்ப கஷ்டம், நாங்க போக வைக்கிறது அதை விட கஷ்டம். நான் சும்மா சொல்லல, எஞ்சிய வாழ்நாள்ங்கிறது வந்து கொஞ்சம் தானே இருக்கு, கொடுத்துட்டு போவேன். எங்க நீங்க கொடுங்க அப்பா. எஞ்சிய வாழ்நாள் என்பதை கொடுப்பதற்கான அன்பை நீங்க முன்னாடி அட்வான்ஸா அச்சாரமா எனக்கு கொடுத்துட்டீங்க. இனி எனது எல்லாம் உங்களது தான். அப்படிப்பட்ட ஆளை நீங்க தூக்கி பிடித்து ஆக வேண்டும். அதற்கு வீட்டுல உட்கார்ந்துருக்கீங்களே அவங்க எல்லாம் கொஞ்சம் வெளியே வாங்க. வெளியே வந்தீங்கன்னா இவ்வளவு செலவு பண்ண வேணாம். என்கிட்ட செலவு பண்றதுக்கு நீங்க எவ்வளவு கோடி கொடுக்குறீங்களோ அந்த கோடி தானே என்கிட்ட இருக்கும். உங்ககிட்ட இருந்து திருடினாதான் ஆயிரம் கோடி எல்லாம் கிடைக்கும். நான் அதுக்கு வரல, நான் அதுக்கு வரல. ஆனால் ஒன்று சொல்வேன், என்னுடைய அரசியல் பயணம் என்பது ஆரம்பித்து விட்டது. அதுல எந்த மாற்றமும் கிடையாது. இது தொடர்ந்து அழுத்தமாக நடை போட்டு கொண்டே இருப்பேன். இந்த அரசியல் வேறு. நீங்க வந்து எங்களுக்கு சைட்ல இருந்து பிரஷர் வருது, பியர் பிரஷர் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். எங்க சக அரசியல்வாதிகள்லாம் கேட்கிற கேள்விகளுக்கு இங்க பதில் சொல்ல முடியல. நான் சொல்றேன், நீங்கள் சக அரசியல்வாதி என்று நினைப்பவர்கள் அரசியல் சம்பந்தப்பட்டவர்களே அல்ல, வியாபாரிகள் அவர்கள். அவங்கள பார்த்து ஆசைப்படாதீங்க நீங்க. இது வேறு அரசியல். இந்த அரசியல்ல வந்து கொடுத்தா என்ன கிடைக்குங்கிற வியாபார வர்த்தகம் கிடையாது. ஏற்கனவே பெற்று விட்டேன், பெற்றதற்கான வட்டியை நான் செலுத்துகிறேன் என்று நினைத்தால்தான் இந்த இடத்துல அரசியலுக்கு வர முடியும். அப்படின்னா இதுல ஒன்னும் தேராதான்? தேரும், நாளைய சமுதாயத்துக்கு தேரும். உனக்கு வேணும்னு வந்தேன்னா உனக்கு அவங்களுக்கு வித்தியாசம் கிடையாது. ஆக இந்த கொள்ளை கூட்டத்தில் நாமளும் தீவெட்டி பிடிச்சிட்டு போறதுக்கு ஆசைப்படாதீங்க.